ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்ன பார்க்க போகிறோம்? மணத்தக்காளி கீரை தான் பொரியல் செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப நல்லது, ரொம்ப ஹெல்த்தானது. இது வந்து இன்றைக்கி வந்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம வீட்டிலேருந்து தான் பறிச்சுட்டு வந்தோம். சரி இதை செஞ்சிடலாம் இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாச்சு கீரை சாப்பிட்டு. மணத்தக்காளி கீரை எப்படி வாரத்தில் 2 டைம் ஏதாச்சும் ஒரு கீரை 2 கீரை நான் சேர்த்துப்பேன். இந்த மணத்தக்காளி கீரை சாப்பிட்டு ரொம்ப நாளாயிடுச்சு. சரி இது சின்ன ஒரு வீடியோ எடுத்து போடலான்னு சொல்லிட்டு தான் நீங்கள் வீடியோ எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா கழுவி நல்லா 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிட்டு மண் ஊருக்குன்னு சொல்லிட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து பொடியாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் 2 வரமிளகா கிள்ளி வச்சுருக்கேன். வாங்க எப்படி செஞ்சுன்னு பார்த்தலாம். ஒரு கடாய் சின்னதாக கடாயை வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடாய் சூடானா எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானா கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சோன்னே வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இது ரொம்ப ரொம்ப உண்மையிலே ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த வெயிலுக்கெல்லாம் சாப்பிட்றது இன்னும் ரொம்ப நல்லது. இந்த வயிறு புண்ணு, தொண்டை புண்ணு இதுக்கெலாம் ரொம்ப ரொம்ப நல்லது இது சேர்த்துக்கிறது. வரமிளகா 2 சேர்த்ததுக்கப்புறம் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சின்ன வெங்காயம், அதை சேர்த்துக்கலாம். இந்த இப்போ வந்து பழைய இது இந்த சின்ன வெங்காயம் இதெல்லாம் நிறைய சேர்த்துக்கலாம். பழைய இது சாப்பிட்றது ரொம்ப நல்லது. எவ்வளோ ஹீட்டு, எவ்வளோ வெயில் அடிக்குது, வெளிலலாம் போக முடியல, அந்தளவுக்கு வெயில் அடிக்குது. அதுக்காக நம்ம கூலிங்கான பொருள் அதிகம் சாப்பிட்டது நல்லது இந்த வெயில் காலத்துக்கு. அதனால் பழைய சோறு இல்லைனாலும் கூட நம்ம சுடு சாப்பாடில் தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் நேரம் வச்சுருந்துட்டு அப்புறம் தயிர் ஊற்றி சின்ன வெங்காயம் இதெல்லாம் கட் பண்ணி போட்டு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். இதோடய நான் எப்போதும் வெங்காயத்தோட உப்பு சேர்த்துருவேன். ஏன்னா கீரையோட சேர்க்காம வெங்காயத்தோட சேர்த்து வதக்கிடுவேன் எப்பொழுதுமே. எந்த குழம்பு வச்சாலும் சரி, பொரியல் செஞ்சாலும் சரி, வெங்காயம் தக்காளி வதக்கும் போதே உப்பு சேர்த்துருவேன். அது மாதிரி நான் இங்கே வந்து வெங்காயத்தோட உப்பு சேர்த்துட்டேன். நல்லா வதக்கிக்கலாம். பழைய சோறு மேக்ஸிமம் நல்லா இருக்காது. அதனால் நான் எப்பொழுதுமே சாப்பாடு வடிச்சேன்னா அதில் வந்து தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிட்டோம்னா அது வந்து பழைய சாதமாட்டம் ஆயிரும். அதில் வந்து கரைச்சி தயிர், வெங்காயம் இதெல்லாம் போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். மாங்காய் சின்ன சின்ன பொடியாக கட் பண்ணி போட்டு அப்போல்லாம் நான் சாப்பிடுவேன். எனக்கு அது மாதிரிலாம் சாப்பிட ரொம்ப பிடிக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து கீரை கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த கீரையை சேர்த்துக்கலாம். நல்லா புழிஞ்சு தண்ணி இல்லாமல் புழிஞ்சிட்டு சேர்த்துக்கலாம். நம்ம தண்ணி எதுவுமே வேக வைக்க, கீரை வேக வைக்க தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது. அதிலே தண்ணி இருக்கிறத நல்லா ஊறி நல்லா வெந்துடும். தண்ணி ஊறி நிறைய ஊறி வரும் தண்ணி. இவ்வளோ கீரை வச்சுருக்கேன், சின்ன கடாயை வச்சுருக்கேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா அது வெந்தோன்னே கொஞ்சமாக ஆயிரும் இந்த கீரை. எந்த கீரையாக இருந்தாலும் சரி நிறையா இருக்க மட்டும் இருக்கும், ஆனால் கொஞ்சமாக தான் இருக்கும். இதோட பருப்பு சாம்பார் வைக்கும்போது போடலாம். அப்புறம் வந்து பருப்பு கடையல்னு சொல்லிட்டு அதிலோட செய்யலாம், நல்லாயிருக்கும். சாப்பாடு கூட செய்யலாம். அதில் சட்னி வைக்கலாம். இதோட காயில் குழம்பு வைக்கலாம், காயில் சட்னி வைக்கலாம். நான் ஸ்கூல் டைம் படிக்கும் போதெல்லாம் அந்த காய் பிளாக் கலரில் இருக்குமா, தக்காளி பழம் தக்காளி பழம்னு சொல்லிட்டு நாங்கள் சாப்பிடுவோம், நல்லாயிருக்கும். அதெல்லாம் சின்ன வயசு ஞாபகம்லாம் அதிகம் நல்லாயிருக்கும். நிறைய காய்கள் இந்த இதில் கோவக்காய், கோவப்பழம் அதெல்லாம் சாப்பிட்ருக்கோம் நிறையா. கீரையை சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டு மூடி போட்டு மூடிடலாம். இது வந்து வெந்து நல்லா வந்ததுக்கப்புறம் நம்ம திறந்து பார்க்கலாம். ஒரு 5 நிமிஷம் அப்படி மூடியே வச்சிடலாம், நல்லா வெந்துடும்.
நல்லா கிண்டி விட்டுட்டு மூடி போட்டு மூடிடலாம். நான் எப்போதுமே வாரத்துக்கு ஏதாச்சும் ஒரு கீரை சாப்பிட்ருவேன். ஆனால் என்ன கீரை, பாலக்கீரை மட்டும் இன்ன வரைக்கும் சாப்பிட்டதே கிடையாது. மற்ற கீரை எல்லா கீரையும் நான் சாப்பிட்ருக்கேன். பாலக்கீரை என்னமோ எனக்கு பார்க்க சாப்பிட்டதே இல்லை, செஞ்சது கிடையாது. அந்த கீரையை தவிர எல்லா கீரையும் நான் சாப்பிட்ருக்கேன். புளிச்ச கீரை சாப்பிட்டது கிடையாது, செஞ்சதும் கிடையாது. மற்றபடி எல்லா கீரையும் நான் சாப்பிட்ருக்கேன், செஞ்சேன். புளிச்சக்கீரை நான் ஒரு டைம் வந்து என் ஃப்ரெண்டோட அம்மா செஞ்சு கொடுத்துருந்தாங்க. செம்ம டேஸ்ட்டு, வேறு லெவலில் இருந்துச்சு. அந்த ஒரே டைம் அப்போ சாப்பிட்ருக்கேன். மற்றபடி நான் எங்கேயும் சாப்பிட்டதே கிடையாது, நானும் செஞ்சது கிடையாது. பாருங்கள் எவ்வளோ கீரை இருந்துச்சு, எவ்வளோ இருந்தோன்னே எவ்வளோ கீரை. இன்னும் வேக வேக கம்மியாக இருக்குது கீரை. தண்ணி எவ்வளோ ஊறி வந்திருக்கு பாருங்க. கொஞ்சம் கூட நம்ம தண்ணியே சேர்க்கல, எவ்வளோ தண்ணி ஊறி வந்திருக்கு பாருங்கள். கீரையிலே தண்ணி நல்லா ஊறும். அதெல்லாம் நல்லா கிண்டி விட்டு மூடி போட்டு மூடிடலாம். நல்லா வெந்து சுண்டி தண்ணியெல்லாம் இல்லாத அளவுக்கு வந்ததுக்கப்புறம் தேங்காய் துருவி வச்சுருக்கேன் கொஞ்சமாக, அதை போட்டு இறக்கி வச்சிட வேண்டியதுதான். தலைவலி, சரியான தலைவலி, அதனால் டீ பக்கத்தில் போட்டுட்ருக்கேன். இன்றைக்கி சடவுனு, கரண்டு கிடையாது ஃபுல்லாக. அப்பா வீட்டிலாம் இருக்கவே முடியாது, அந்தளவுக்கு அனலாக அடிக்குது. இங்கே பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணியே இல்லை பாருங்கள். இன்னும் நல்லா சுண்டி வரணும் கீரை. நல்லா வெந்து சுண்டி வந்தால் இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம வந்து ரசம் சாப்பாடு, சாம்பார் சாதத்தோடு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். வெறும் சாப்பாடில் பிசைஞ்சு கூட சாப்பிட்லாம். நெய் ஒரு 2 ஸ்பூன் விட்டு வெறும் சாப்பாடில் கூட நம்ம அதை சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து தயிர் வச்சுருக்கேன், வேறு எதுவும் இன்றைக்கி செய்யலை. தயிர் கீரை தான். நல்லா சுண்டி வந்துச்சு பாருங்கள். எவ்வளோ கீரை இருந்துச்சு, எவ்வளோ கீரை இருக்குது பாருங்கள். இது வாரத்துக்கு 2 டைம், இப்போ தொண்டை புண்ணு, வயிறு புண்ணு இதெல்லாம் இருக்கலாம், வாரத்துக்கு ஒரு டைம் 2 டைம், இல்லை மாதத்துல ஒரு டைம் 2 டைம் செஞ்சு சாப்பிடுங்க. உண்மையிலேயே ரொம்ப நல்லது, நல்லா ஹெல்த்தானது. இந்த கீரை கிடச்சுன்னா மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. எங்கே கிடைச்சாலும் வாங்கிட்டு, சண்டைக்காரவங்க கொடுத்தா கூட வாங்கிட்டு வந்துடுங்க. அந்தளவுக்கு கீரை நல்ல சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல உடம்புக்கும் நல்லது. தேங்காய் துருவலை சேர்த்து 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டு அதை எண்ணெயில் கொஞ்சம் நல்லா அந்த இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுட்டு டீயை நல்லா சூடாக குடிச்சிட்டு 1 ஹவர் கழித்து சாப்பிட வேண்டியதுதான். இன்னும் சாப்பாடு செய்யணும். கீரை மட்டும் செஞ்சுருக்கேன். தயிர் தாளிக்கணும். தயிர் தாளித்து தான் சாப்பிட்டா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கீரை எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க, பார்க்கையிலேயே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கசக்கிற, வெறும் கீரையாக சாப்பிடும்போது கசக்கிற மாதிரி இருக்கும், லைட்டாக கசக்கிற மாதிரி இருக்கும். இது சாப்பாடு கூடையெல்லாம் வச்சு சாப்பிட்டா நல்லா கரெக்டாகிரும், அந்த கசப்பு தன்மையெல்லாம் தெரியாது, நல்லாயிருக்கும். முருங்கைக்கீரை மட்டும் ஆகிட்டு சுண்டணும், நல்லா சுண்டணும்னா முருங்கைக்கீரை மட்டும் ஆகிட்டு பாருங்கள்.
கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த கீரை கிடச்சுன்னா மிஸ் பண்ணாதீங்க. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டுட்டு நான் செஞ்சதை மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.